ஸ்ரீ கருடாழ்வார். கருடாழ்வார் பத்தி ரெண்டு செய்தி நம்ம மனசுல ரொம்ப நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். உலகளுக்கும் சரி, எல்லா ஜீவராசிகளுக்குமே தாய்ப்பாசம் உண்டு. அதனால மிகுந்த தாய்ப்பாசம் கொண்டவர் பட்சிராஜனான ஸ்ரீ கருடாழ்வார். ஒண்ணு ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, பகு பராக்கிரமாய நமக அப்படின்னு அவருடைய அஷ்டோத்தரத்துல சொல்லியிருக்கோம். அது என்ன பகு பராக்கிரமம்னா என்ன சார்னா, மகா வீரம் பொருந்தியவர். ரொம்ப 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 எத்தனை ரொம்ப வேணாலும் சொல்லிட்டே போலாம். அந்த அளவுக்கு மகா பலம் பொருந்தியவர் யாரு சார்னா
நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலத்தில் இருந்திருக்கின்ற ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் கோவிலில் இன்று இன்று கருடாத்திரி பக்த குழுவினர் தங்களுடைய பதினாறாவது ஆண்டு விழாவை இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். பதினாறு ஆண்டு காலமாக தங்களுடைய இந்த போன்ற அழகான வடிவங்களில் உருவங்களை இறைவர்களை காட்சி அமைத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சியை தான் உங்களுக்கு நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். இந்த கண்கொள்ளா காட்சியாக இரண்டு கண்கள் நமக்கு போதாது, அருமையான வடிவமைப்பு தந்திருக்கிறார்கள். இன்று மாலை பத்தாயிரத்தி நூற்றி எட்டு விளக்குகள் ஏற்றவிருக்கிறது. முதலாவது பகுதியாக இதை உங்களுக்கு காண்பித்திருக்கிறோம். இன்னும் கருட யாகங்கள் வரவிருக்கிறது, அதையும் உங்களுக்காக பதிவு செய்திருக்கிறோம். எங்களுடைய Kaadu Perukki என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாராயணா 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 அப்படிங்கிற அந்த கீர்த்தனையை சொல்லிட்டு அவருக்கு சேவகனாக பணிபுரிந்திருக்கார் பெரிய திருவடி ஸ்ரீ கருடாழ்வார். அப்ப அப்பேற்பட்ட மகாவீரம் பொருந்திய தாய்ப்பாசம் இருக்கின்றோம். ஆனால் பெருமாளுடைய எம்பெருமானுடைய பாதத்திலே கோடிக்கணக்கான மனுக்கள் உள்ளது. தாயாரினுடைய பார்வையிலும் கோடிக்கணக்கான பிரார்த்தனைகளும் மனுக்களும் குவித்து வைக்கப்பட்டுள்ளன. ஆகவே நம்முடைய கோரிக்கையை முதலாவதாக எம்பெருமானும் மகாலட்சுமியும் எடுத்து நம்மளுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காக பெருமாளுக்கும் தாயாருக்கும் ஒரு சிறிய ரெக்கமெண்டேஷன் தேவைப்படும். ஏன்னா எங்க போறதுனாலும் கண்டிப்பா என்ன சார் வேணும் அப்படின்னா ரெக்கமெண்டேஷன் வேணும். ரெக்கமெண்டேஷன் இருந்தாதான் நம்மளுடைய கோரிக்கை மனுகள் மனுக்கள் உடனடியாக ஏற்கப்படும். அப்ப நம்ம யோசனை பண்றோம், பெருமாள்கிட்ட நேரடியாக ரெக்கமெண்டேஷன் போறவங்க யார் சார்?
பெருமாளுக்கு நித்திய சூரிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் நிறைய பேர்கள் இருக்கிறார்கள். அதாவது வைகுண்டத்திலே விஜயன் ஜெயன் என்று சொல்லக்கூடிய துவாரபாலகர்களை தொடர்ந்து அவருக்கு சேவை செய்வதற்காக நிறைய சேவகர்கள் நித்திய சூரிகள் இருக்கின்றார்கள். இருந்தாலும் நித்திய சூரிகளில் முதலாவதாக திகழக்கூடியவர் பெரிய திருவடி ஸ்ரீ கருடாழ்வார். மிக மிக முக்கியமானவர். ஏன் அவர் பெரிய திருவடின்னு சொல்றோம்? அப்ப பெரிய திருவடி அப்படின்னாவே அந்த சொல்லுக்குள்ளேயே இன்னொரு சொல் மறைஞ்சிருக்கு. என்ன சார்னா சிறிய திருவடி. அப்ப ஏன் ஆஞ்சநேய பகவான சிறிய திருவடினும் ஸ்ரீ கருடாழ்வாரை பெரிய திருவடினும் நம்ம பிரார்த்திக்கின்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஞ்சநேயர் எப்பயாவது ஒரு சில சமய காலங்கள்ல மட்டும்தான் வைகுண்டத்திலிருந்து எம்பெருமானுக்கு சேவை சாதிக்கின்றார். ஏன் சுவாமிகளே அப்படின்னு கேட்டா, ஆஞ்சநேயருடைய பழக்கம் என்னன்னா, ராமநாமம் எங்கெல்லாம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் சென்று தன்னை மறந்து அந்த ராம பக்தியிலே முழுவதுமாக தன்னை ஈடுபடுத்திக் கொள்வார். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராம ராம வரானனே ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண. அது எதுக்காக நம்ம கருட மகாயாகம் அப்படிங்கிறத நம்ம ஆரம்பிச்சிருக்கோம், நம்ம பண்ணோம் அப்படின்னு கேட்டேன்னா இதுதான். அவர் வந்து ரெக்கமெண்டேஷனுக்காக உடனடியாக நம்மளுடைய கோரிக்கை மனுக்களை எடுத்து நம்மளுடைய கோரிக்கைகளை நிவர்த்தி செய்வதற்காக கருடாழ்வாரினுடைய மகாமந்திரத்தினாலே நம்ம ஹோமம் செய்ய போறோம். ஹோமத்துக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம ஹனுமனை பத்தி நிறைய பேருக்கு தெரியும், ஏன்னா நம்ம நிறைய ராமாயணம் பார்த்திருக்கோம்.
இதெல்லாம் சிறிய திருவடி ஆஞ்சநேயர்
அதனால அப்ப எம்பெருமானுக்கு பக்கத்திலேயே யார் இருப்பா அப்படின்னா கருடாழ்வார் தான். அது மட்டும் இல்ல, ஏன் இந்த கருடாழ்வார் மிக முக்கியமானவர்னு சொன்னா, எம்பெருமானுடைய வாகனம் ஆஞ்சநேயர் வாகனம் தான். ஆனா எப்பயாவது ஒரு சமயத்துல தினந்தோறும் எப்பெல்லாம் அவர் மனசுல நான் வெளியில கிளம்பணும்னு பெருமாள் நினைக்கிறாரோ அப்ப உடனடியாக அவர் முன்னே தோன்றி அவருக்கு வாகனமாக அமரக்கூடியவர் பெரிய திருவடி ஸ்ரீ கருடாழ்வார். அதனாலதான் இப்ப நம்ம கோரிக்கை மனுக்களை எடுத்து படிப்பதற்காக கருடாழ்வார்கிட்ட நம்ம ரெக்கமெண்டேஷன் போக போறோம். ஏன்னா நித்திய சூரியர்கள் பல பேர் இருந்தாலும் நம்ம கூட எஜமானன் இருக்க ஒரு பெரிய ஜமீனோ பண்ணக்காரனோ பெரிய விஐபி விஐபி இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் டெய்லியும் தன்னுடைய தொழிலுக்காக வெளியில போறாருன்னா அவ வீட்டுல நூத்துக்கணக்கான பேரு ஒர்க் பண்ணுவோம். ஆனா அத்தனை பேரை விட யாரு மேல அவருக்கு ரொம்ப விசுவாசம் இருக்கும்னா அவரை டெய்லியும் அந்த தொழில் நடைபெறக்கூடிய இடத்துக்கு கூட்டின்னு போய் திரும்ப பத்திரமா கொண்டு வந்து परमं प्रभो सदा पश्यन्ति सूरयः दिवीव चक्षुरादयं प्रतीप्तासो विमन्यवो जागृवागुंसस्वविन्दते विश्वोऽव्य समुद्रेन्दं विश्वसम्भवं पद्मघोषप्रतीकासकं हृदयं चाप्यदोमुखम् अदो तस्य मध्ये वह्निशिखा तस्य मध्ये वह्निशिखा अनियोः च व्यवस्थितः नीलजलमध्यस्था विद्युन्नैके भवास्करः नीवारसुरवत्तन्वी पीताभास्व नरोपमा तस्याः शिखाया मध्ये परमाः च व्यवस्थितः स ब्रह्म स शिव स हरे नेत्र प्रचोदयात् नमः। महादेवीन देव्याय विद्महे ॐ त्वन्नपुत्राय धीमहि तन्नो गरुड प्रचोदयात्। वेदरूपाय विनदापुत्राय विष्णुभक्तिप्रियाय बहुपराक्रमाय पक्षिराजाय सर्वदोष वज्रनाशनाय सर्वदोष सर्वदोष विषसर्प विनाशनाय स्वाहा। ஓம் வினதாபுத்திராய ஸ்வாஹா. ஓம் பக்ஷிராஜாய ஸ்வாஹா. ஓம் பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹே தன்னோ விஷ்ணுः பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
இந்த யாக பூஜைகளை நடத்தி கொண்டிருக்கும் ரமேஷ் பட்டாச்சாரியார் மற்றும் உங்களுக்காக மைக்கில் உரையாற்றி கொண்டிருக்கும் ஆனந்த் அவர்களும் அவருக்கு துணையாக ராகவன் அவர்களும் இந்த யாக வேள்வியில் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயக பெருந்தேவி.
யாகங்கள் முடிந்து கருடாழ்வாருக்கும் மற்றும் லட்சுமி நாராயண பெருமாள் தாயாருக்கும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று பின்னர் தீபாராதனை காண்பிக்கும் நிகழ்ச்சியை உங்களுக்கு காண்பித்திருக்கிறோம். இது கருடாழ்வாருக்காக காட்டப்படும் ஆரத்தி. அடுத்த இரண்டாவது காணொளியில் சந்திப்போம்.